ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel J J vlogs. இது எப்போ பார்த்தாலும் இந்த டிஃபனுக்கு சட்னி, சாம்பார் ஏதாவது ஒன்று வந்து புதுசு புதுசாக ட்ரை பண்ணி வச்சு வச்சு நமக்கும் போர் ஆகிடுங்க. இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு உடம்பு சரியில்லாட்டியும் சரி, இல்லை எமர்ஜென்சி டயத்துலையும் சரி, இல்லை குழந்தைங்கள வந்து வெளியில் எங்கேயாவது லாங் கூட்டிகிட்டு போகிறோம், அப்போ வந்து இட்லியோ தோசையோ எடுத்துக்கிட்டு அழகாக வந்து இந்த பொடியை வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்துகிட்டு போக நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அந்த மாதிரி செய்கிற இட்லி பொடியை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணலான்னு தான் நான் வந்து இந்த பொடியில் கொஞ்சம் கொள்ளு பருப்பு சேர்த்து பண்ணியிருக்கேன். கொள்ளு பருப்பு சேர்த்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னடா இது கொள்ளு பருப்புக்கு என்ன அவ்வளோ டேஸ்ட் இருக்குன்னு யோசிக்காதீங்க. நிஜமாவே வந்து கொள்ளு பருப்பு தான் இதில் சேர்த்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கருவேப்பிலை கிடைச்சாலும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து கருவேப்பிலையை தனியாக நம்ம சாப்பாடில் இருந்து கொடுக்கும்போது கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. கருவேப்பிலை துவையல் கூட சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த பொடி கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸோ பொடியில் வந்து கருவேப்பிலை நம்ம அதிகமாக சேர்க்குறதுனால அவங்களுக்கே தெரியாமல் அது உள்ளே போயிடும். அதே மாதிரி கல்லுப்பும் பெருங்காயமும் வறுத்து சேர்த்துக்கோங்க. பொடி செஞ்சாச்சு. அதனால் சுட சுட இட்லி வச்சு பொடியை டேஸ்ட் பண்ணிடலாம் தாங்க நான் இட்லி ஊற்றிருக்கேன். இந்த பொடியை வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஒரு பெரிய பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்கேன். ஆனால் அதுக்கே இந்த அளவுக்கு வந்திருக்கு. நீங்கள் வந்து எவ்வளோ நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட இன்க்ரீடியன்ஸோட அளவு வந்து அதிகப்படுத்திக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சுலேருந்து இருபது நாள் எனக்கு வந்து கண்டிப்பாக இந்த பொடி தாராளமாக வரும். அதுக்கு மேலேயும் சில நாட்கள் வரும். அது வந்து நம்ம யூஸ் பண்ணுற பொறுத்து. எப்போதுமே இந்த மாதிரி குட்டி ஸ்பூன் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணிக்கும் போது பார்த்தி எடுக்கும் போது வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை எடுத்தாச்சு போதும் நம்மளும் சொல்ல முடியும். அதுக்காக ஒரு சின்ன டிப்பு தான் அது. அதுக்கப்புறம் வெளியில் போயிடலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. வெளியில் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கொலு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நவராத்திரி கொலு ஒம்பது நாளும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கோயில்களாகட்டும் சில வீடுகள்லேயும் வைப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அழகாக சூப்பராக இருக்குதுங்க. என்னென்ன டிசைன்லலாம் வந்து பொம்மை இருக்குதுன்னு யோசிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து நான் வந்து கொலுலாம் வைக்க மாட்டேங்க. அதனால எனக்கு இதை பற்றி ஃபுல்லாக தெரியல. இருந்தாலும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம பூ போட்டு வைப்போம் பார்த்திங்களா உருளி, இதெல்லாம் வந்து இந்த டெரக்கோட்டா பெயிண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல அதுன்னு நினைக்கிறேன். அந்த பாட்டு போல் எல்லாமே எல்லாமே டிசைன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய யானைகள் தான் இருந்தது. யானை மேலே இருக்கிறதுலாம் வந்து குதிரை வரிசை, கீழேலாம் வந்து அந்த உருளி பாத்திரம் தாங்க. அதுவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா யானை, அது மேலே வந்து நம்ம உருளி வந்து பூ போட்டு வைக்கிறோம் பார்த்திங்களா, அதுக்கேற்ற மாதிரி இதை வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது பல்லாக்கு மாதிரி சைடில் வந்து இந்த ஒரு டிசைன் வந்து அழகாக கொடுத்துருந்தாங்க. இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இது எல்லாமே துளசி மடங்க. துளசி மடம் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணி ஊற்றி வைக்கிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல. இந்த வந்து புத்தா ஸ்டாச்சுஸ் நிறையா இருந்தது. இதில் வந்து இங்கே பாருங்கள் எல்லாமே வந்து புத்தர் சிலைகள். இது ஒரு விநாயகர் மட்டும் அழகாக படுத்துக்கிட்டு இருந்தாருங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாருமே வந்து விநாயகர் சிலை தாங்க அதிகம். அதே மாதிரி புத்தா சிலைகளும் அதிகம். இங்கே பாருங்கள் மரத்துக்கு கீழே இருக்க மாதிரி புத்தா சூப்பராக இருந்ததுங்க. நேரில் பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருந்தது.
பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம் போல தாங்க இருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். இது வந்து பார்த்திங்களா நம்ம ஊர்லலாம் வந்து நெல் கொட்டி வைப்பாங்க, புளிலாம் வந்து வைப்பாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி பானை தான். மேலே இருக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடி வைக்கிறதுக்கானது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே தான் இருந்தது. இதில் வந்து நிறையா விநாயகர் தாங்க இருந்தார். விதவிதமாக விநாயகர் இருந்தார். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே லைட் வச்சா நல்லா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன் வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு. அது இருந்தது. ஒரு பானை மாதிரியா என்னென்னு டிசைன் எனக்கு சரியாக தெரியல. அது இது எல்லாருமே விநாயகர் தாங்க. விநாயகர் வந்து ரொம்ப அழகழகாக இருந்தார். இந்த சைடும் பார்த்திங்கன்னா விநாயகர் தான். ஒருவேளை நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு பண்ணதான் நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. இது பாருங்கள் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரோடு சேர்த்து வராக முகம் உள்ள பெருமாள், அப்புறம் கிருஷ்ணர் எல்லாமே சேர்ந்து ஒரு அஞ்சு முகத்தில் இருக்குங்க. மேலே இருக்கிறது சரஸ்வதி. இது எல்லாமே இந்த பெல் கலெக்ஷன்ஸுங்க. எவ்வளோ நல்லாயிருக்கு உண்மையிலே. எனக்கு வாங்கணும்னு ஆசையாக தான் இருந்துச்சு. அதுக்கான டைம் இப்போ இல்லை. ஆனால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நான் வாங்குவேங்க. அப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பெல் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இப்போ சில பேருக்கு வந்து பெல் கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் ஹால் அழகழகாக மாட்டி வைப்பாங்க. பக்கத்துலேயே வந்து ஒரு பெருமாள் கோயில் இருந்துச்சுங்க. அங்கே வந்து உள்ளே போகல, வெளியிலேருந்து தான் நான் வந்து காட்டுறேன். அங்கேயும் ஒரு ஆஞ்சநேயர் இருந்தார். இது வந்து பார்த்திங்களா வாலில் வந்து நம்ம ஹேங் பண்ணுற மாதிரி இந்த முகங்கள்லாம் இருந்தது. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜாடி இருந்தது. குட்டி குட்டியாக கப்பெல்லாம் டிசைன் டிசைனாக இருந்ததுங்க. இன்றைக்கி அவுட்டிங் வந்து கண்ணுக்கு ரொம்ப குளுமையாகவே இருந்ததுன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.